அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பிப்ரவரி மாதத்துடைய அற்புதமான மைத்ரேய முகூர்த்த நேரம் தெரிஞ்சுக்க போகிறோம். மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே இந்த கடன், வியாதி இது மாதிரியான கர்ம வினைகள் நம்முடைய வாழ்க்கை முழுக்க துரத்திக்கிட்டே இருக்குங்கிறது தாங்க ஐதீகம். இந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு மிகச்சிறந்த ஒரு வழியும் நேரமும் தான் நமக்கு வந்து மைத்ரேய முகூர்த்த நேரம். நிறைய முகூர்த்த நேரங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அபிஜித் முகூர்த்த நேரம், அது மாதிரியான நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒருத்தருடைய வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடிய கடனை அடைப்பதற்கு கடவுளாக கொடுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நேரம் தான் மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை மட்டும் யாருக்கெல்லாம் நம்ம கடன் வாங்கியிருக்கோமோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு எடுத்து வச்சாலோ இல்லை கடன் தொகையை அடைச்சாலோ அந்த கடனானது சீக்கிரமாக அடையுங்கிறது தான் ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய maitreya muhurtham எந்த நேரத்தில் எந்த நாளில் வந்திருக்கு, நம்முடைய கடன் தொகை முழுக்க முழுக்க, அதாவது கடன் இனிமேட்டு எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் வாங்கவே கூடாது, வாங்கியிருக்க கடன் எல்லாம் தீரணும், கடன்கிற ஒரு பேச்சுக்கு அந்த வழிக்கே நாங்கள் போகக்கூடாது அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அற்புதமான கடன் தீர்க்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட். இந்த ஸ்விட்ச் வேர்டை மட்டும் நீங்கள் சொல்லி இப்படி கடன் தொகை எடுத்து வச்சு பாருங்கள். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய கடன் தொகை முழுக்க முழுக்க அடையும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்தத்துடைய பதிவு தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கடன் வாங்காத ஆளுங்களே கிடையாதுங்க. சின்ன ஒரு சாதாரண ஒரு மக்கள்லேருந்து பெரிய அளவில் தொழிலதிபர் கோடீஸ்வரன் ஆனவங்க கூட நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் கடன் வாங்குவாங்க. ஏன்னா அந்த கடன் தொகைகள் வந்து நம்ம சில பிரச்சனைகளை போய் நம்ம போய் மாட்டிக்குவோம், இக்கட்டான நேரத்தில் இருப்போம். ஒரு எமர்ஜென்சி, ஸ்கூலுக்கு இல்லை பசங்களுக்கான வேறு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன், கல்யாணத்துக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, இப்படி ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம கடன் வாங்கிட்டு சிலருக்கு அந்த கடனை வந்து சீக்கிரமாக டக்கு டக்குன்னு அடைச்சிருவாங்க. சிலருக்கு அந்த கடனை வந்து அடைக்கவே முடியாமல் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக இழுத்துக்கிட்டே இருக்கும். என்னடா இது, நம்ம வட்டி மட்டுமே இத்தனை வருஷமாக கட்டிக்கிட்டே இருக்கோமே, அசல் அடையவே மாட்டேங்குதே, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வழி கிடைக்காம அப்படி திணறி போயிட்டுருப்போம் பார்த்தீங்களா. அப்படி கடன் தொகை அதிகமாக இருக்குது, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ நிச்சயமாக இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் கடனை மட்டும் இப்படி எடுத்து வச்சு ஆரம்பித்து பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரமும் நம்ம இப்படி அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நேரத்தில் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் இப்படி செஞ்சாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய எல்லா ஒட்டுமொத்த கடனும் சீக்கிரமாக அடைப்பதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் இந்த பிரபஞ்சமும் இந்த நேரமுமே நமக்கு அமைச்சு கொடுத்துரும். ஏன்னா இந்த ஒரு நேரம் வந்து அவ்வளோ ஒரு சூக்ஷ்மமான ஒரு அற்புதமான ஒரு நேரம். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் மேக்சிமம் வந்து ரெண்டு முறை அல்லது மூன்று முறை இது மாதிரி தான் முகூர்த்த நாள் நமக்கு வரும். நமக்கு அஸ்வினி நட்சத்திர நாளில் மேஷ லக்னமும் அனுஷ நட்சத்திர நாளில் விருச்சிக லக்ன நேரமும் வரக்கூடிய ஒரு நேரம் தான் maitreya muhurtham நம்ம அழைக்கிறோம். அப்படி இந்த பிப்ரவரி மாதத்தில் நமக்கு வந்திருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இது ஏற்கனவே நீங்கள் இந்த பதிவு மாதிரி பார்த்துட்ருக்கீங்க, maitreya muhurtham தெரியும் அப்படிங்கிறவங்க பழைய ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கவரில் நம்ம தொகை மட்டும் எடுத்து வச்சா போதும். இப்போ புதுசாக பார்த்துட்ருக்கீங்களுக்கான ஒரு சின்னதான ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்னதான ஒரு மொய்க்கவர் மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி மொய்க்கவர் எங்கள் கிட்ட இல்லை, இப்போ பதிவை லேட்டாக கூட பார்க்கலாம் அப்படிங்கிறவங்க சின்னதான ஒரு டப்பா மாதிரி எடுத்துக்கோங்க. எவ்வளவோ டப்பா நம்ம வீட்டில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் டப்பா எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களோ, அதாவது ஒரு அக்கம் பக்கம் வாங்கியிருக்கலாம், இல்லாட்டி ஒரு பேங்க்கில் வாங்கியிருக்கலாம், ஒரு வீட்டு பத்திரம் ஒரு நம்ம வண்டி வச்சு வாங்கியிருப்போம், நகைகள் நம்ம அடகு வச்சு வாங்கியிருப்போம். இப்படி எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களோ அத்தனை பேருக்கு தனித்தனியான கவர் எடுத்துக்கணும், இல்லாட்டி தனித்தனியான பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த கவரில் நம்ம சொல்லுகின்ற நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களால் என்ன முடியுமோ, இல்லை உங்களுக்கு முழு நேரமும் முழு தொகையும் கையில் இருக்குது அப்படி அடைக்க முடியும்னா தாராளமாக இந்த நேரத்தில் கடன் தொகை அடைக்கலாம். அப்படி இல்லைம்மா கம்மியாக தான் பணம்லாம் இருக்குது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த நேரத்தில் குறைந்தது ஒரு ஐம்பது ரூபா இல்லை ஒரு பத்து ரூபா, நூறுரூபா, ஐநூறுரூபா, ரெண்டாயிரம் ரூபா அப்படி உங்களுக்கு என்ன கெப்பாசிட்டியோ அதற்கு ஏற்ற மாதிரி கடன் தொகையை அந்த கவருக்குள்ளே போட்டு வச்சுக்கணும். அந்த கவருக்கு வெளியில் சம்மந்தப்பட்டவங்களுடைய பெயர், எவ்வளோ கடன் உங்களுக்கு இருக்குது அதை மட்டும் எழுதிட்டு அந்த கவருக்குள்ளே பணத்தை நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. இவ்வளோதாங்க விஷயம். அந்த நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் இந்த பணமானது சம்மந்தப்பட்டவங்களுக்கான கடனை நீங்கள் அடைச்சிருக்கீங்க. இதுதான் இதுக்கான ஒரு சூக்ஷ்மமே. இப்படி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய இந்த நேரத்தில் அந்த கடன் தொகையை இந்த கவர்லையோ டப்பாலையோ நம்ம எடுத்து வச்சுட்டே இருப்போம் பார்த்தீங்களா. கடைசியாக எப்போ உங்களுக்கு இந்த பணம்லாம் அப்படி சேர்ந்து வருதோ அந்த நேரத்தில் முழு தொகையுமே நம்ம வந்து அவங்களுக்கு இப்போ ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க தொகையோடு சேர்த்து கடன் அடைச்சிடணும். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப நமக்கு பவர்ஃபுல்லான ஒரு டைம் தான் இந்த maitreya muhurtham. அப்படி இப்படி பிப்ரவரி மாதம் நமக்கு வந்திருக்கக்கூடிய அட்டகாசமான ரெண்டு நாட்கள். முதல்ல வந்திருக்கிறது பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமையில நமக்கு வந்திருக்கு. அனுஷம் நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அற்புதமான நேரம். ஆனால் நமக்கு ஏர்லி மார்னிங் வந்திருக்குங்க. அதிகாலை நேரம் பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு மணிலேருந்து அதிகாலை நேரம் ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. இந்த நேரம் நீங்கள் உங்களால் கண் விழிச்சு இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க, இல்லை நைட் ஷிஃப்ட் போயிட்டுருக்கவங்க அந்த நேரத்தில் எங்களால் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக நீங்கள் இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ இதற்கு அடுத்ததாக வரக்கூடிய இன்னொரு நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேஷ லக்னமும் நமக்கு அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்குங்க. காலையில் வரக்கூடிய ஒம்பது முப்பத்தி ஏழு மணிலேருந்து பதினொன்று பத்தொம்போது மணி வரைக்கும் இருக்குது. ஒம்பது முப்பத்தி ஏழுலேருந்து பதினொன்று பத்தொம்போது மணி வரைக்கும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான நேரம் வந்து இந்த பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. அதனால் ஏன்னா இது வந்து பகல் பொழுதில் நமக்கு வந்திருக்கிறதுனால, காலை நேரங்கிறதுனால எல்லாருமே மேக்சிமம் நம்ம வந்து அவைலபிளாக தான் இருப்போம். இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய கடன் தொகையை நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ நிறைய இது வந்து நமக்கு மொபைல் பேங்கிங், நெட் பேங்கிங் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு அந்த கடன் வந்து இப்போ ஜுவல்ஸ் வைக்கிறவங்களுக்கு ஆன்லைன்லேயே நீங்கள் கூட ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு மினிமம் ஒரு நூறுரூவா கூட டிரான்சாக்ஷன் பண்ணலாம், ஐநூறுரூவா கூட நீங்கள் அனுப்பலாம். அப்படி அந்த நகைக்கான தொகை பேங்க்கு அந்த நம்ம ஹவுசிங் லோனுக்கான இது அது மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். இல்லை இது மாதிரி கவர் போட்டு வச்சுட்டு கவரில் உங்களால் பண்ண முடியும்னா நீங்கள் செய்யலாம். இப்படி நம்ம இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் அந்த பணத்தை மட்டும் எடுத்து வச்சு நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய அற்புதமான கடன் தீர்க்கக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்ட். ஏன்னா நம்ம ஒரு இக்கட்டான ஒரு நேரத்தில் தாங்க கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனுக்கான வட்டியே அடுத்த இடத்துல கடன் வாங்கி நம்ம வந்து வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது பார்த்தீங்களா. அது ரொம்ப ஒரு இக்கட்டான கொடுமையான ஒரு விஷயம். அதனால் கடன்கிற ஒரு பேச்சே வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. என்றைக்குமே கடனே வரக்கூடாது. இந்த கடன் சீக்கிரமாக அடையணும் அப்படிங்கிறதுக்கான அற்புதமான ஸ்விட்ச் word move on clear together shut. Move on clear together shut. இதை உங்களால் முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு பிரியாணி இலையில் இந்த ஸ்விட்ச் வேர்டை மட்டும் எழுதிட்டு கையில் ஒரு நிமிஷம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிட்டு இந்த கடனெல்லாம் சீக்கிரம் அடையணும், திருப்பி எங்கள் வாழ்க்கையில் கடனே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அந்த நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க பார்த்தீங்களா கவர், அந்த கவரோடு சேர்த்து வைக்கலாம். அப்படி இல்லைங்கிறவங்க இந்த ஸ்விட்ச் போர்டை மட்டுமாச்சும் நீங்கள் வந்து அன்றைய நாள் நம்ம பணம் எடுத்து வைக்கிற நாள் அன்னைக்கு நீங்கள் மனசுக்குள்ளே இப்படி சாண்டிங் பண்ணாலே போதும், கண்டிப்பாக எப்படிப்பட்ட கடனும் நமக்கு அடையும். அதே நேரம் இந்த ஒரு சுவிட்ச் போர்டை நம்ம டெய்லி சொல்ல சொல்ல கடன்கிற ஒரு பேச்சுக்கு அந்த வழிக்கு நம்ம போகாமல் அதற்கான ஒரு வருமானங்கள் பெருகி நல்லபடியாக இருக்கிற ஒரு சுச்சுவேஷனை இந்த சுவிட்ச் போர்டும் சரி நமக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரமும் நல்லபடியாக நமக்கு அமைச்சு கொடுக்கும். அதனால் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நேரத்தையும் சுவிட்ச் போர்டையும் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் இந்த சுவிட்ச் போர்டையை நீங்கள் பதிவிடுங்க. சீக்கிரமாக உங்களுடைய கடன் தொகைகள் அடைவதற்கு நாங்களும் இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.